பிடியதன் உருவமை குழம்பிகு கரியொடு வடிகொடு தன்னதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வலம் முறை இறையே அருள் தரும் திருப்பணி விநாயகப் பெருமானுடைய திருவடியை வணங்கியும் இந்த மாதத்துல நடக்கக்கூடிய ஒரு முக்கிய நிகழ்வுகள் மிக அதிகமாக இருக்கின்றது. இந்த மாதத்தில் இந்த மாதம் ஏற்கனவே கடந்த ஆறு மாதம் உத்தராயணம் முடிஞ்சு தட்சணாயனத்துல பிறக்கின்றது ஆடி மாதம். தட்சணாயனம் என்றால் தெற்கு, அதனாலதான் தெற்கிலிருந்து கடகத்திலிருந்து நம்ம மாதத்தை பிறக்கின்றது. அந்த கடகத்துல பிறக்கும்போது ஆடி மாசத்துல கடக ராசியில பிறக்கின்றது. முத நாள் ஆடி வெள்ளிக்கு பதிலா வியாழக்கிழமை மாத பிறப்பு, இரண்டாம் நாள் வெள்ளி வந்துருது. அப்ப இந்த மாதத்துல ஐந்து வெள்ளி நேயர்களுக்கு ஐந்து வெள்ளிக்கிழமை பெண்களுக்கான மாதம், பெண்களுக்கு உரிய மாதம். அடுத்து ஆடி இருபத்தி மூணு வரலட்சுமி நோன்பு. மங்கையர்கள் பெண்டீர்கள் அவங்கவுங்க குடும்பத்துல வீட்டுல போய் கோயில போய் செய்யணும், பெரிய பெரிய கோயில போய் செய்யணும், பெரிய பெரிய திருத்தலத்துல செய்யணும்லாம் தேவையில்லை. ஆறு விளக்கு, ஆறு விளக்கு பஞ்சு திரியும் தாமரத்தண்டு திரியும் போட்டு ஆறு விளக்கு ஏத்துங்க. பியூர் நெய் தீபம் ஏத்துங்க. உங்க வீட்டுல இருக்கிற லட்சுமி எடுத்துக்கோங்க, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய மகாலட்சுமி அம்பாள் வழிபாடை வச்சுக்கோங்க, அதை வச்சுக்கோங்க. தேட வேண்டாம், ஒண்ணு தேங்காய் பழம் வைக்கங்க. சும்மா ஒரு பாலை பால் பால் பாயாசம் ஒரு பால் அபிஷேகம் வச்சுக்கிட்டு அம்பாலை நல்லா மானசீகமா வழிபடுங்க, மானசீகமா வழிபடுங்க. அப்படி வழிபட்டால் வரலட்சுமி அத்தனை வரங்களையும் நம்ம வரத்தை கொடுப்பவள் வரலட்சுமி. ஆடி மாசம் என்றாலே அம்மியும் பறக்கும், ஆடிக்காற்றில் அம்மியும் பறக்கும் சொல்றான். அம்மி பறக்கிறதுக்கு இங்க முக்கியம் இல்லை, நம்ம மனசை வந்து சுத்தப்படுத்தி வச்சுக்கணும். அப்ப மனசை சுத்தப்படுத்துறதுக்கு என்ன வேணும்? கங்கை, சிந்து கங்கை பிரம்மபுத்திரா. அப்ப இந்த பாவத்தை கழிப்பதற்கு, என்னுடைய பாவத்தை கழிப்பதற்கு நான் காவேரி போகணும், என்னுடைய பாவத்தை கழிப்பதற்கு சிந்து காவேரி போறோம். அந்த அளவுக்கு புனிதமான மாதம் இந்த மாதம். அடுத்து நாம் காண இருப்பது ரிஷபராசி. அதிகாரத்துக்கு உரியதுங்க. அதிகாரம் உங்களுக்கு தான். என்ன ரிஷபராசிக்கு சுக்கிரனுடைய வீடு இல்லையா? அப்ப அதிகாரமும் அலங்காரமும், அதிகாரத்துக்கும் அலங்காரத்துக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் செல்வத்துக்கும் செல்வத்துக்கும் சால சிறந்தது தாங்க. அதனாலதான் இந்த மாசத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்க மாசத்துல வந்திருக்காரு பாருங்க. ஆடி மாசம் பிறக்குது சந்திரன், ஆனா எங்க இருக்காரு பாருங்க, சுக்கிரன் அவர் வீட்டிலேயே இருக்காரு பாருங்க. இன்னும் மிதனத்துக்கு வரல. அப்ப சுக்கிரன் என்ன சுகத்தை உங்களுக்கு உங்க ராசிக்கு கொடுக்கத்தான் வேணும். இவனால குரு இருந்தாலும் உங்களுக்கு கொடுக்கல. இப்ப உங்க ராசிக்கு ரெண்டுல குரு இருக்கார், இது ஒரு பிளஸ் பாயிண்ட். ஏற்கனவே ரிஷபராசிக்கு நம்ம சொல்ல வேண்டியதில்லை, ஆயிரம் தடவை சொல்லியிருக்கிறேன். சிம்ம லக்கணமா பி கேர்ஃபுல், கடக லக்கணமா பி கேர்ஃபுல், மேஷ லக்கணமா கொஞ்சம் பரவாயில்ல, தனுசு மகரமா ரொம்ப கவனமா இருங்க. அப்ப ஏன் இதெல்லாம் சொல்றோம்? அப்ப அந்த லக்கணத்துக்கு பகைத்தன்மையை கொடுக்கக்கூடியது, அந்த லக்கணத்துக்கு அந்த எச்சரிக்கையை கொடுக்கக்கூடியது, அதுதான் ரிஷபம். அப்ப அந்த ரிஷபத்துல இருக்கிற ரிஷப ராசிநாதன் கண்டிப்பாக உங்க தசாபத்தி உங்க ஜனன ஜாதத்தை எடுத்துக்கிட்டு பாருங்க. உங்க ஜாதகத்துல ரிஷப ராசி ராசிநாதன் எங்க இருக்கிறான், என்ன லக்கணம், என்ன தசாபுத்தி, என்ன அந்தரம், என்ன யோக பலம். நேற்று வந்தாங்க கோடீஸ்வர குரு கேது சேர்ந்த கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு ஒரு எட்டு மாசத்துக்குள்ள கிடைச்சிச்சாங்க அப்படின்னுட்டு. ஐயா ஆறு மாசத்துக்குள்ள கிடைச்சிருச்சு அப்படின்னாங்க. ஆனா கைக்கு வரலையே அப்படின்னாங்க. ஆறு மாசத்துல எப்படிங்க கைக்கு வரும்? ப்ராசஸ் ஆக வேண்டாமா? ஆச்சரியப்படுவீங்க. வயசு எத்தனை தெரியுங்களா? எண்பத்தி ஏழு. அவருக்கு வயசு எண்பத்தி ஏழு. அப்படின்னா நிகழ்வு வருது. இறைவன் கடைக்கண்ணை திறப்பான் உங்களுடைய நேரம். அப்ப நீங்க நல்ல விதையை விதைக்க வேண்டும், நீங்க நல்ல விதையை விதைக்க வேண்டும். அப்ப ரிஷபராசிக்கு உங்க தொழில், அப்ப டெக்ஸ்டைல்ஸ் எடுத்துக்கோங்க, டெக்ஸ்டைல்ஸ் எடுத்துக்கோங்க, ஸ்வீட் எடுத்துக்கோங்க, பேக்கரி எடுத்துக்கோங்க, மீடியாக்கள் எடுத்துக்கோங்க. எந்த மீடியாக்கள் போனாலும் சரி உச்சத்துக்கு போயிருங்க. காலத்தை ஒரு நேரம் தான் உங்களுக்கு வேலை செய்யும். எல்லா நேரமும் யோகத்தை கொடுக்காது, எல்லா நேரமும் நல்ல நேரத்தையும் கொடுக்காது. நேயர்களுக்கு எல்லா நேரமும் யோகத்தை கொடுக்காது, எல்லா காலமும் நேரத்தை கொடுக்காது. அதை நீங்க மனசுல வச்சுக்கோங்க. அப்படி மனசுல வச்சாதான் உங்களுக்கு பிற்பகுதி ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும், நல்ல ஒரு செல்வாக்கு கொடுக்கும், நல்ல ஒரு உயர்வு நிலையை கொடுக்கும், உயர்தினையை கொடுக்கும். Not for அக்ரிணை, உயர்தினையை கொடுக்கும். அப்ப ராசிநாதன் உங்க ராசிக்கேற்ற தொழில் நீங்க பண்ணிக்கங்க. நிச்சயமாக உங்களுக்கு குருபலம் இருக்குது. சனி வக்கரம் கொஞ்சம் மத்தியம பலன். ஏன்னா உங்களுடைய நட்பு கிரகம் சனி. அப்ப சுக்கிரன் சனி நட்புங்கும் போது அது பாத உங்களுடைய தசை பத்தியை பார்த்துக்கிட்டு அதை கணக்கெடு செஞ்சுக்கோங்க. புதனும் அதே மாதிரிதான். ஆனா நிச்சயமாக இந்த மாசத்துல உங்களுக்கு ஏற்கனவே நான் பரிவர்த்தனை மாதிரி சொன்னேன், தலைப்பிலேயே சொல்லியிருக்கேன், இன்ட்ரோவிலேயே சொல்லியிருக்கிறேன். சுக்கிரன் ஆடி வெள்ளி, ஆடி மாசத்துல ஆடி வெள்ளியை கும்பிடுறதுக்கு யார் வேணும்? சுக்கிரன் வேணும். யார் வேணும்? வெள்ளி வேணும். பாத்தீங்களா? அப்ப வெள்ளிக்கும் சுக்கிரனுக்கும் சந்திரனுக்கும் ஒரு லாஜிக் உண்டு, ஒரு பரிவர்த்தனை உண்டு. ஏற்கனவே பாருங்க, சுக்கிரன் தான் சந்திரன் உச்சத்துல போயிடா இருக்காரு, சுக்கிரன் தான் உச்சத்துல போயிருக்காருல்ல. அப்ப என்ன அர்த்தம்? அப்ப எப்படா ஆடி வெள்ளி வரும்னு நம்ம இருக்கிறோம்ல. அந்த வழிபாடை பண்ணும் பொழுது கேட்டதை கொடுக்கும். கண்டிப்பாக உங்க உங்களுடைய இந்த மாசத்துல கண்டிப்பாக உங்களுக்கு ஏழரை எட்டரை எதுவும் கிடையாது, கண்டச்சனியும் கிடையாது, எந்த சனியும் கிடையாது, ஈஸ்வரன் கிடையாது. அழகா தசாபத்தியை பார்த்துக்க, கொஞ்சம் நல்ல நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. நல்ல திருமணங்கள் கொஞ்சம் கவனமாக. சுக்கிர திசையில நிறைய பேருக்கு திருமணம் நடக்கலன்னு சொல்லியிருக்கிறீங்க. சுக்கிர மேச ரிஷபராசி நேயர்களுக்கு கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. கொஞ்சம் பக்கத்தில் உள்ள அறிஞர்களை, பக்கத்தில் உள்ள ஜோதிட வித்வான்கள்ட்ட போய் ஏன் நடக்கலை, எப்படி நடக்கலை அப்படி கேளுங்க. நேரம் இருந்தால் என் நம்பருக்கு வாங்க, அப்படியெல்லாம் வந்தால் தான் நம்ம எதுவும் பண்ண முடியும். அப்படி வந்துட்டா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் உண்டு. வண்டி, வாகனம், அழகு, பெண்கள் சம்மந்தப்பட்ட தொழில் அனைத்தும், பேக்கரி எல்லாமே நீங்கள் பண்ணலாம். நல்ல தசை பற்றி ராகு திசையில் சுக்கிர பற்றி இருந்தால் கண்ணை மூடிட்டு யாரும் கேட்காதீங்க. புதன் திசையில சனி பற்றி இருந்தால் யாரும் கேட்காதீங்க. துலாம் லக்கணம் இருந்தால் பிரச்சனையே இல்லை. ரிஷப லக்கணம்னா பிரச்சனை இல்லை, மகர லக்கணம்னா பிரச்சனையே இல்லைங்க. அதையும் பார்க்கணும். எல்லா கோணங்களையும் பார்த்து கொண்டால் மிக சிறப்பான எதிர்காலம் இந்த ஆடி மாசத்துல உண்டு உண்டு. அதுல மாற்று கருத்து இல்லை. அப்ப ரிஷபராசி கொடியிடை, என் அன்னை உமையவள் கொடியிடை திருமுல்லை வாயில் இருக்கா பார்த்தீங்களா, அந்த கொடியிடை. அடுத்தது மேலூர்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த நம்ம ஆந்திரா பறவையில் இருக்குது, மாதவரத்துக்கு அடுத்தது அது வந்து திருவுடை. அதுக்கடுத்து என் அன்னை அருள் சக்தியாக இருக்கக்கூடிய வடிவுடை, வடிவுடை. இந்த மூணு உடையும் இந்த மூணு நிலையும் ஒரே நிலையில் உள்ளவள், ஒரே கற்பகத்தில் உள்ளவள், ஒரே கருணை கடலாக உள்ளவள். அப்படிப்பட்ட கருணை கடலாகிய அன்னையை வடித்தவர் ஒரே ஸ்தபதிங்க, ஒரே ஸ்தபதி. நேயர்கள் தெளிவா தெரிஞ்சுக்கணும். கொடியிடை, திருவுடை, வடிவுடை, இந்த மூன்று அம்மையை, இந்த மூன்று என் தாயை அன்னையை வடித்தவர் ஒரே ஸ்தபதி. எப்படிங்க வடிக்க முடியும்? அப்ப அவங்களுக்கு எவ்வளவு பவர் இருக்கும், அப்ப அந்த காலகட்டத்துல எப்படி இருந்திருக்கும், அந்த கல்ச்சர் எப்படி இருந்திருக்கும், அந்த வழிபாடு எப்படி இருந்திருக்கும், அதற்குரிய தீர்வுகள் எப்படி இருந்திருக்கும். கேட்டதை கொடுக்கும், கேட்டதை கொடுக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட நேரம் ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த மாசத்துல நிச்சயமாக ஒரு நல்ல மனமாற்றத்தையும் நல்ல உள்மாற்றத்தையும், வெளிநாடு, இன்னும் வெளிநாடு இருக்குது உங்களுக்கு, வெளிநாட்டு வாழ்க்கை இருக்குது, ரிஷபராசிக்கு வெளிநாடு இருக்குது. ஏன்னா சந்திரன் ஜலம் தானே, அப்ப போவாரு. அதையும் நீங்க பாத்துக்கோங்க, பயப்பட வேண்டியதில்லை. வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணுங்க, திருமணத்துக்கு முயற்சி பண்ணுங்க, குழந்தை பாக்கியம், நல்ல தசை பத்தி நிர்வாகத்தை விட்டுறாதீங்க தயவு செய்து. ஏன்னா குரு உங்களுக்கு எட்டு எட்டு ஆடி பூரம் நினைக்கிறேன், எட்டு எட்டுக்கு மேல அவர் அதிசாரத்துக்கு வந்துட்டார்னா உங்களுக்கு மூணு போயிடுவார். அதுக்கெல்லாம் கொஞ்சம் ஸ்டடி பண்ணிக்கோங்க. காலத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், காலத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காலத்தை பயன்படுத்திக் கொண்டால் நிச்சயமாக ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாக அமையும் என்பதுல மாற்று கருத்து அல்ல. கண்டிப்பாக பிரதோஷ வழிபாடு பண்ணுங்க, பிரதோஷ வழிபாடு பண்ணுங்க. அம்பால நல்லா கும்பிடுங்க, லலிதா சஹஸ்ரநாமம் நல்லா படிங்க, ஆண்டாள் நல்லா படிங்க. அம்பாள் குறுக்கு முழுக்க ஆண்டாள் குறியது அம்பிகைக்குரிய பவானி அஷ்டத்தை படிக்க வெற்றி உங்களுக்கு ரிஷபராசிக்கு தான்.